வரலாற்று சின்னங்கள், அறிவியல் சின்னங்கள், அடுத்தது ஏராளமான சொத்துக்கள், அதையெல்லாம் நிர்வாகம் பண்ணுவது அரசாங்கம் செய்யணும். அரசாங்கத்தின் மீது குறைபாடு இருந்தால் அவற்றையெல்லாம் திருத்த வேண்டுமே தவிர யார் வேணாலும் வச்சுட்டு போன விட்டுட்டு போனா அழிஞ்சு போயிடும் நம்ம கோயில்கள். அங்க தமிழும் இருக்காது, தமிழன் தமிழச்சி அர்ச்சகர் ஆகவும் முடியாது. பாஜக, காங்கிரஸ் அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். ஏன்? தேசம் பொதுவானது. ஒரு செயற்கை வடிவத்துக்கே இந்த நியாயம் இருக்கும்போது இயற்கையான தமிழ் தேசத்திற்கும் அது பொருந்தும். வலதுசாரியும் இருக்கலாம், இடதுசாரியும் இருக்கலாம், நடுசாரியும் இருக்கலாம். முதலில் தமிழ்நாடு ஒரு தேசம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தமிழை எல்லையாக கொண்ட ஒரு தமிழ்நாடு. பரிபாடல் சங்க இலக்கியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இறுதியை கல்வினையாயின் ஏற்பவர் மிகுதியில் உலகில் முழுவதும் இல்லை என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்வார். லெனின் ரஷ்யா என்ற பெயர் அந்த ஒரு குடியரசுக்கு மட்டும்தான் பொருந்தும், ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பொது பெயர் வைக்க வேண்டும் என்று சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம் என்று வைத்தார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Tamil Nadu என்று ஒரு ஒரு ஆட்சி கீழ் பல மன்னர்கள் இருந்திருப்பார்கள். அந்த காலத்திலே முக்கியமாக பாண்டியர்களும் சோழர்களும் இருந்திருப்பார்கள் இளங்கோவர் காலத்திலே. அப்படி நாடு என்பது வேறு, நீ சோழ நாடு பாண்டிய நாடு என்றெல்லாம் குழப்பக்கூடாது. எந்த ஆட்சியில் இருக்கிறாய் என்றால் சோழர் ஆட்சி பாண்டியர் ஆட்சி என்று சொல். உன் நாடு எது என்றால் தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டும் என்று பதினோராம் நூற்றாண்டிலே சொன்ன இனம் இந்த இனம். இது மட்டுமல்ல, அந்த தொல்காப்பியத்தில் பணம்பாரனர் ஒரு அணிந்துரை தன்னுடைய தோழருக்கு நூலுக்கு எழுதும் பொழுது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று சொன்னார். ஒரு தேசத்தை காட்டினார். குமரிமுனையிலிருந்து வடக்கே வேங்கடம் என்பது ரெண்டு பொருளில் எடுத்துக்கொள்ளலாம். திருப்பதியையும் குறிக்கலாம், மலை என்ற பொருளில் இமயமலையும் குறிக்கலாம். திருப்பதி வரை வேண்டும் என்று மபொசி மங்கலங்கிழார் விநாயகம் ஐயா போன்றவர்களெல்லாம் போராடினார்கள். அது அதையே வைத்துக் கொள்வோம். அது தமிழர்களுடைய தாயகம் என்ற புரிதல் பல்வேறு குறுநில மன்னர்கள் இருந்த காலத்திலேயே தமிழர்களுக்கு இருந்தது.
ஆய்வு செய்கின்றவர்கள் ஐரோப்பிய ஆய்வாளர்கள் தேசம், தேசிய இனம் என்பதெல்லாம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு வாக்கில் உருவானது என்பார்கள், சொல்வார்கள். இருக்கலாம். தமிழர் போன்ற சில இனங்கள், கிரேக்கர்கள் போன்றவர்கள், சீனர்கள் போன்றவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தேசமும் மொழியும் இருந்தது, நமக்கு இருந்தது. அதனால்தான் தேசத்தின் வரையறையை ரணம்பாரனார் தொல்காப்பியத்தின் பாயிரத்திலே சொல்கிறார். அதுபோல நம்மை தமிழர், தமிழ்நாடு என்பதெல்லாம் அந்த காலத்தில் இருக்கிறது. பரிபாடலிலே தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகத்து என்று வருகிறது. தமிழை எல்லையாக கொண்ட ஒரு தமிழ்நாடு பரிபாடல் சங்க இலக்கியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இறுதியை கல்வினையாயின் ஏற்பவர் முதுநீர் உலகில் முழுவதும் இல்லை என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்வார். புறநானூறு அகநானூறு எல்லாம் தமிழகம் என்றும் சொல்லும். மனித குலம் ஒன்று, நிலக்கோளம் ஒன்று, அதில் அடிப்படை அழகாக இருப்பது மொழி இன தாயகம். வெவ்வேறு பல்வேறு மொழி இன தாயகங்கள் இருக்கின்றன. அவை இயற்கையாக உருவாகி வருகின்றன, பரிணாம வளர்ச்சியிலே உருவாகி வருகின்றன. அப்படி உருவான இனம் தமிழ் இனம், அப்படி உருவான மொழி தமிழ் மொழி, அப்படி உருவான தாயகம் தமிழ்நாடு. இது இன்றைக்கு பதினேழு பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தேசிய இன தாயக கோட்பாடு ஐரோப்பாவை வளர்ந்து நாடுகள் ஒன்றாயின. ஜெர்மன் அப்படி ஒன்றானது, இணைத்தார் பிஸ்மார்க் என்பார்கள். அப்படி பல நாடுகள் மெல்ல விளைந்து கொண்டே இருக்கின்றன. கிட்டத்தட்ட இருநூறு நாடுகள் இன்றைக்கு உருவாகி இருக்கின்றன ஐநா மன்றத்திலே உறுப்பு வகித்துக் கொண்டு. இது மொழி, இனம், தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. இதன் மீது அயலார் படையெடுத்து சிதைத்து காலனியாக்குவதுண்டு, சிதைப்பதுண்டு, சின்னாப்பண்ணப்படுத்துவது உண்டு. அதிலேதான் நாம் பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டு இன்று வரை அந்த பாதிப்பு நீங்கவில்லை. தமிழர் தமிழர் தாயகம் என்று சொன்னாலே கூட அது பிரிவினைவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அவலம் நிலவுகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மாநிலம் என்று சொல்லுகிறதே தவிர சோவியத் கான்ஸ்டிடியூஷன் போல ஒரு தேசம் தேசிய இனம் என்று சொல்லவில்லை. சோவியத் யூனியன்ல பல இனங்கள், லெனின் ரஷ்யா என்ற பெயர் அந்த ஒரு குடியரசுக்கு மட்டும்தான் பொருந்தும், ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பொது பெயர் வைக்க வேண்டும் என்று சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியம் என்று வைத்தார். இந்தியா என்பது பிரித்தானிய பீரங்கிகளுக்கு பிறந்தது.
இந்தியா என்ற ஒரு நாடு வரலாற்றில் என்றைக்கும் இருந்தது இல்லை. கிழக்கிந்திய கம்பெனி வேட்டைக்காரர்கள் நம்முடைய மன்னர்களை, மக்களை, தளபதிகளை, வீரர்களை சுட்டுக் கொன்றும் தூக்கில் போட்டுக் கொன்றும் உருவாக்கிய ஒரு நிர்வாக மண்டலம் இந்தியா என்பது. இது விடுதலை அடையும் பொழுது காந்தியடிகளிடம் கேட்டார்கள், வெளிநாட்டு நிருபர்கள் வந்து கேட்டார்கள், நாற்பத்தி ஆறு வாக்கிலே கேட்டார்கள். பல இனங்கள், பல மொழிகள், பல தாயகங்கள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவை நீங்கள் எப்படி விடுதலை பெற்று கட்டி காப்பீர்கள்? பிரிட்டன் இராணுவத்தை வைத்து நிர்வாகம் செய்தது, ஜனநாயகத்தை வைத்து நீங்கள் எப்படி இந்தியாவை பாதுகாப்பீர்கள் என்று காந்தியடிகளை கேட்டபொழுது காந்தி சொன்னார், உண்மைதான், தனித்தனி நாடுகளாக இருக்க தகுதி உள்ளவைகள் தான் இந்த இனங்கள் எல்லாம். தனித்தனி நாடுகளாக இருந்தால் என்னென்ன உரிமைகளை அவர்கள் அடைவார்களோ அனுபவிப்பார்களோ அவையெல்லாம் இந்தியாவில் இருக்கும்படி சட்டம் செய்து கொள்வோம், பிரிந்து மட்டும் போகக்கூடாது என்று காந்தியடிகள் சொன்னார். ஆனால் செய்யப்பட்ட சட்டமோ இதற்கு நேர் முரணானது. ஒற்றையாட்சி தன்மை கொண்ட ப்ரொஃபசர் கே சி வியர் போன்ற பன்னாட்டு ஆய்வாளர்கள் சொல்வது போல கூட்டாட்சி போல தோற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒற்றையாட்சி இந்திய கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்வார் ப்ரொஃபசர் பேராசிரியர் கே சி வியர். அப்படிப்பட்ட ஒரு சட்டம். இப்ப நாங்கள் சொல்வது, இயற்கையான தேசங்கள் இந்தியாவில் பல தேசங்கள் இருக்கின்றன. பக்கத்திலே பாருங்கள், ஆந்திராவிலே ஒரு கட்சிக்கு பெயர் தெலுங்கு தேசம். அதனால் ஒன்றும் பா யார் பாஜக கூட்டணி செய்கிறது, காங்கிரஸ் கூட்டணி செய்கிறது, அதனால் ஒன்றும் தீட்டு ஒட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் தமிழ் தேசம் என்று சொன்னால் தீட்டு ஒட்டிக்கொள்ளும் என்பது போல இங்கே ஒரு பார்வை இருக்கிறது. அதான் பிரச்சனை. அப்படி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா என்றால் பெரும் தேசம் என்று அர்த்தம். மகாராஷ்டிரா என்றால் மராட்டியர்களுடைய பெரும் தேசம், அது அந்த பெயரில் இருக்கலாம். தமிழ்நாடு, நாடு என்ற டூ இருக்கக்கூடாது என்கிறார் நம்முடைய ஆர் என் ரவி ஆளுநர். அது என்ன தனி நாடா, தமிழகம் என்றுதான் இருக்க வேண்டும் என்கிறார் ரவி. இப்படி நமக்கு மட்டும் இந்த சாபக்கேடுகள் விளைந்து கொண்டிருக்கின்றன. இதிலே நாங்கள் சொல்வது என்னவென்றால், ஒரு தேசம் என்பது மனித குலத்தின் அடிப்படை யூனிட், இது அடிப்படை அலகு. இதெல்லாம் எல்லா தேசமும் ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்து. அந்த தேசம் அந்த யூனிட்டுக்குள்ள அனைவருக்கும் பொதுவானது. வலதுசாரி, இடதுசாரி, நடுசாரி, வகுப்புவாதி, பகுத்தறிவு எல்லாருக்கும் பொதுவானது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், செயற்கையாக இந்தியாவை தேசம் என்கிறோம். இந்தியாவில் யாரா இருக்காங்க? வலதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய பாஜக, காங்கிரஸ், அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள், அவர்களும் இந்திய தேசியவாதிகள் தான். ஏன்? தேசம் பொதுவானது. ஒரு செயற்கை வடிவத்துக்கே இந்த நியாயம் இருக்கும்போது இயற்கையான தமிழ் தேசத்திற்கும் அது பொருந்தும். வலதுசாரியும் இருக்கலாம், இடதுசாரியும் இருக்கலாம், நடுசாரியும் இருக்கலாம். முதலில் தமிழ்நாடு ஒரு தேசம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தமிழர்களை ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படை அழகு சோசியல் சயின்ஸ், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க உங்களுக்கு பிடித்த கொள்கை, பெரியார் கொள்கையா, அம்பேத்கர் கொள்கையா, காந்திய கொள்கையா, மக்கள் சொல்லுங்க. அது மக்கள் விரும்பினா அந்த கொள்கை இருக்கட்டும். இந்த யூனிட்டுக்கும் இருக்கணும். இறையாண்மை உள்ள தேசங்களின் கூட்டமைப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமையுங்கள் என்பதுதான் எங்களுடைய தமிழ் தேசியம். இப்படி இது ஒரு அடிப்படை அழகு. இதை பற்றியே பேச வேண்டிய, எல்லாரும் விவாதிக்க வேண்டும். மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் பேசணும். பல்வேறு கேள்விகளை ஐயா கேட்டிருக்காரு, அப்பப்ப கேட்டிருக்காரு. நல்லது, பலர் கேட்கக்கூடிய கேள்விகள். இப்போ எடுத்துக்காட்டாக எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறது பாருங்க. என்னிடம் கேட்ட கேள்வி, எந்த காலகட்டத்தில் தமிழர்கள் தங்களுடைய சுயத்தன்மையை இழக்க தொடங்கினார்கள், எதனால், யாரால் என்று கேட்கிறார். நான் சொல்லியிருக்கேன், மாற்று கருத்துலாம். கிபி இரண்டாம் நூற்றாண்டு வாக்கில் சங்ககாலம் மருவிய போது களப்பிரர் படையெடுத்து கிடையாது. களப்பிரர் என்ற அயலார் வந்து இந்த நாட்டை பிடித்த போதுதான் நம்முடைய சுயத்தன்மையை முதல்ல இழக்க தொடங்கினோம். அப்புறம் பல காலகட்டங்களை சொல்லிட்டு வர்றேன். மாற்று கருத்துக்கலாம், விவாதிக்கலாம், பேசலாம். அதுபோல பல கேள்விகள், அதாவது மற்ற மற்றவர்கள் உள்ள கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காரு. தனித்தமிழ் இயக்கம் எதனால் ஏற்பட்டது? அதான் சொல்றோம், தனித்தமிழ் இயக்கம் பிறமொழி ஆதிக்கம் வந்து தமிழ் நடையவே குட்டிச்சுவராக்கிய ஆரியம் மணிப்பிரவாளம் என்று கொண்டு வந்தது. மணியும் பவளமும் சேர்ந்தால் அழகான மாலை இருக்கும். அதுபோல சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து சரிபாதி சரிபாதியாக இருந்தால் ரொம்ப அழகா இருக்கும் என்று ஆரிய சமஸ்கிருத திணிப்பு நடந்தது. தண்ணீரை ஜலம் என்றுதான் தினமணியிலே எழுதுவார்கள், எனக்கு தெரியும். மேட்டூரிலே ஜலமட்டம் என்றுதான் தினமணியிலே போடுவார்கள். காமராஜர் அனைத்து இந்திய காங்கிரஸ் தலைவராகும் பொழுது காங்கிரஸ் அக்ராசனராக காமராஜ் தினமணியிலே அப்படித்தான் போட்டார்கள். இளைஞர்களுக்கு தெரியாது, இப்பதான் கொஞ்சம் மாறி இருக்கு. கொடுமை என்னவென்றால், தமிழன் ஆதித்தனார் தொடங்கிய பத்திரிகை மருத்துவமனை என்று எழுதாத தினத்தந்தி ஆஸ்பத்திரின்னு தான் எழுதுவோம். தினமணியிலே மருத்துவமனை என்று எழுதுவார்கள். இப்பொழுது பல்கலைக்கழகம் என்று அவர்கள் எழுதுவார்கள். இவர்கள் யூனிவர்சிட்டி என்று எழுதுவார்கள், அவர்கள் அமைச்சர் என்று எழுதுவார்கள் தினமணி தமிழில். இவர்கள் தினத்தந்தியில மந்திரி என்று தான் எழுதுவார்கள், சர்க்கார் என்று எழுதுவார்கள். பாருங்கள் தினத்தந்தியை, ஆதித்தனார் தொடங்கிய பத்திரிகை எப்படி மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு மணிப்பிரவாளம் முதலில் தொடங்கிய பொழுதுதான் தனித்தமிழ் நடை வந்தது. மறைமலை அடிகள் அதை ஒரு இயக்கமாக கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தனித்தமிழ் இயக்கம் என்று தொடங்கினார் மறைமலை அடிகளார். எங்களுடைய ஆசானை போல் விளங்கிய முத்தமிழ் காவலர் எல்லாம் அந்த மரபிலே வந்தவர் தான். மறைமலை அடிகளாருடைய தனித்தமிழ் மரபிலே இருந்து பணியாற்றியவர், களமாற்றியவர், போராடியவர் தான் முத்தமிழ் காவலர். அவர் பேரை என்னுடைய நண்பர் அங்கே வேற இடத்துல இருக்காரு, அது இருக்கட்டும். அப்படி அந்த சமஸ்கிருதம் தமிழை அழிக்காமல் பாதுகாத்துட்டாங்க. பாவாணர் சொல்லுவார், தென்னிந்திய மொழிகள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இதுல எல்லாம் சமஸ்கிருதம் சேர சேர அந்த மொழி பொலிவு பெறும். தமிழிலோ சமஸ்கிருதம் தீர தீர பொலிவு பெறும் என்பார் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். அப்படி பொலிவு பெறச் செய்தவர் தான் மறைமலை அடிகளார். அதுதான் பெரிய கூட்டமாக பின்னர் பாவாணர் பெருஞ்சித்திரனார் இன்று வரை வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டத்திலே ஒரு அளவுக்கு அதை எடுத்து பரப்பி ஓரளவு தமிழ் சொற்கள் பாதுகாக்கப்பட்டன. அதனால்தான் தனித்தமிழ் இயக்கம். இது ஒவ்வொரு கேள்வி முக்கியமான கேள்விகள்லாம் ஐயா கேட்டிருக்காரு. திருக்கோயில்கள் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை துறை இருக்கக்கூடாது என்று சில கட்சிகள் கூறுகின்றன. இதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? முக்கியமான கேள்வி. இதற்கும் விளக்கமான பதில் சொல்லியிருக்கிறோம். அரசு கட்டுப்பாட்டில் தான் அறநிலையத்துறை இருக்கணும். இந்த அளவுக்கு கோயில்கள் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இவ்வளவு சொத்தோட வேற எங்கேயும் கிடையாது. இவ்வளவு பெரிய வான் உயர்ந்த வரலாற்று சின்னங்களாக கட்டடங்கள் இருக்கிறது எந்த எந்த மாநிலத்திலையும் கிடையாது. வித்தியாசம் நம்ம வெறும் ஆன்மீகம், வெறும் கோயில் அல்ல, அது நம்முடைய அரசு கூடமாக இருந்தது. குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம் தஞ்சை பெருவுடையார் கோயில் என்றால் குடியாட்சியினுடைய நிர்வாக மண்டலம், அது சாதாரண பொருளாதாரம் அதெல்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட இருந்தது. எனவே அந்த கோயில்கள் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, வரலாற்று சின்னங்கள், அறிவியல் சின்னங்கள், அடுத்தது ஏராளமான சொத்துக்கள், அதையெல்லாம் நிர்வாகம் பண்ணுவது அரசாங்கம் செய்யணும். அரசாங்கத்தின் மீது குறைபாடு இருந்தால் அவற்றையெல்லாம் திருத்த வேண்டுமே தவிர யார் வேணாலும் வச்சுட்டு போன விட்டுட்டு போனா அழிஞ்சு போயிடும் நம்ம கோயில்கள். அங்க தமிழும் இருக்காது. தமிழன் தமிழச்சி அர்ச்சகர் ஆகவும் முடியாது. இன்னைக்கு வரை ஆக முடியலை தமிழன் தமிழச்சி அர்ச்சகர். இவ்வளவு ஒரு மொழியில் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் அர்ச்சகர் அர்ச்சகர் ஆக முடியவில்லையே. ஏன்? நம்முடைய தமிழ் இனத்தின் தோல்வி. இந்த இது போல முக்கியமான செய்திகளை எல்லாம் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இந்த வாங்கி படிங்க. என்னுடைய இது மட்டுமல்ல, பல பேருடைய புத்த கேள்விகளையும் கேட்டு செஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய உழைப்பு நம்முடைய ஐயா மாசிலாமணி அவர்களுக்கு, அவருடைய தோழர்களுக்கு எவ்வளவு பெரிய உழைப்பு இருந்திருக்கும். இந்த கேள்வி கேட்கறதே சாதாரண உழைப்பு இருக்கும். இப்ப எனக்கு தெரிந்தாலும் எங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, ஒவ்வொருத்தரையும் கேட்டு அதை புத்தகமாக என்னை கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாவ பாவலர் பாரதியார் சொன்ன போல பெரும்புகழ் உமக்கே இசைக்கின்றேன் ஐயா மாசிலாமணி அவர்களே என்று கூறி விடை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.